இல்லை, எல்லாம் மலிவு விற்பனை.
ஸ்ரீலங்கா அதாவது எங்களோட உற்பத்தி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று 250 ரூபாய். நீ பேருந்து எதிர்காலத்தில் ஒன்று லவ்வரோட இங்கே பண்ணைக்கு வரைக்கும் இல்லை. குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ட்ரெயின் ஓடி கொண்டு இருக்கணும். மாசத்துல கூடுதலான ஆக்சிடென்ட்கள் நடக்குது. 2000 ரூபாய், 500 ரூபாயா 3 பீஸ் எவ்வளோ?
எல்லாம் 500 ரூபாண்ணா.
650?
ஓ போன
கடுமையான சண்டை ஒன்று நடந்தது அங்கே. அதால இந்த ஜிம்முக்கு போகிறதுக்கு சில சில உடுப்புகள் உதவும். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ணைக்கு வந்திருக்கோம். சரியாக நாங்கள் இப்போ நிற்கிற இடம் முத்தவழியில். முத்தவழியில் எதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொன்னால் வருடத்தின் இறுதி வாரம், இன்றைக்கு கடைசி வள்ளி, அதாவது வருஷத்தின் கடைசி வள்ளி 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இது நேற்றே ஆரம்பமாயிட்டு நினைக்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வருஷத்தின் இறுதி நாட்கள் போய் கொண்டிருக்கிறதால இந்தியாவில் இந்த ஆடைகள் மற்ற சில சில பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவு விற்பனையில் விற்று கொண்டிருக்கணும். அந்த வகையில் என்ன மாதிரி இந்த மலிவு விற்பனை போய் கொண்டிருக்குன்னு சொல்லி தான் பாப்போண்டு வந்திருக்கோம். நாளை சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி விலை நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம். ஆ நல்லா இருக்கு. நீங்கள்? ஆ ஓ இதுதான் இதுதான். சரி, ஓகே ஓகே ஓகே. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன ஆடை தள்ளுபடிகள் மற்ற என்னென்ன பொருட்கள் தள்ளுபடியில் போய் கொண்டிருக்கோம் சொல்லி பார்ப்போம். மற்றது மலிவாக இருந்தால் நாங்களும் வாங்கி கொண்டு போவோம். ஏனென்றால் இப்போ டயட்டில் இருக்கிறதால அந்த ஜிம்முக்கு போகிறதுக்கு சில சில உடுப்புகள் உதவும். இவனை காட்டுறேன் பாருங்க. அந்த மேக்கப்படி நண்பன் இருக்கா, இந்த கதை நீ வச்சு பக்கத்தில் வச்சு கதை, பிரச்சனை இல்லை.
பண்ண.
ஆ கதை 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 ஏடா யாழ்ப்பாணத்துக்கு டேய் கிட்ட வச்சு கதைச்சாண்டா இதாகுமாடா, தூர வச்சு கதை.
வணக்கம் மக்களே, வணக்கம் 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 மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா முற்றவெளி.
டேய் தூர வச்சு கதையடா, இவ்வளோ தூரத்தில் வச்சு கதையடா.
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துருக்கோம் முத்தவழிக்கு. ஸ்டைல்
ஸ்டைல் என்ன இது? வெளிநாடு ஸ்டைல் போல என்ன 2025ஆம் ஸ்டைலோ?
2025 ஸ்டைல். ஓ
சரி, நாங்கள் இப்போ போய் பார்ப்போம். நல்ல பெரிய அளவிலாம் கடையிலெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் பெருசான்ட்டு சனத்தை காணக்கூடிய மாதிரி இல்லை. என்னன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு பெருசாக தெரியாது போல என்ன.
ஓ
நாளைக்கு நாளைக்கெல்லாம் நல்ல சனக்கூட்டம் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இன்றைக்கு எனக்கு தெரிஞ்சுதான் சனத்துக்கு தெரியாது. மற்றது என்னென்னு தெரியல. இது முதல் முறை இதே மாதிரி இருக்கா போட்டவை தான் இந்த இடத்துல.
ஓ வரியத்துக்கு தீபாவளிக்கெல்லாம் போடுறோம் இங்கே வளமை.
ஓ வளமையாக போடுற இந்த இடத்துலாம் போடுற. முந்தியெல்லாம் அதுகளுக்கு போட்டு கணக்க சண்டையெல்லாம் நடக்கிறது என்ன அந்த ரோட்ல எல்லாம் போட்டு போன வருஷமும் 2023ஆம் ஆண்டு கடுமையான சண்டை ஒன்று நடந்தது அங்கே.
ம் ஓ போன
அந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இந்த கடை எங்களுக்கு தென்பட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த 350 ரூபா தென்பட்டு இருக்குது. இதில் இந்த ஒவ்வொரு உடுப்புகளோட விலைகளும் சொல்லுவீங்களா எங்களுக்கு?
ஓ சொல்லுங்க கண்டிப்பாக.
ஓ இப்போ ஒவ்வொன்றா காட்டி சொல்லுங்க. வேன்.
இதில் வந்துட்டு 350 ரூபா போட்டிருக்கு. இதில் சைஸ்கள் வந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு விலை வந்துட்டு 650 ரூபா, மற்ற வந்துட்டு 750 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ ஒவ்வொரு சைஸுக்கு இருக்கு என்ன நீளம் அதுகள் உண்டு.
ஓ ஓ நீட்டு கொட்டன் அப்படி ஒரு ஒரு சைஸ்கள் இருக்குது.
ம்
மற்ற வந்துட்டு டிஷர்ட்டில் வந்துட்டு இருக்குது வந்து 2000 ரூபா, மற்ற வந்துட்டு 1200 ரூபா, 300 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சைஸில் வந்துட்டு இருக்குது.
ஆ இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸுகளா இல்லாட்டி? ஓ, ஆஃபர் அண்ட் இல்லை என்ன?
இல்லை இல்லை, ஆஃபர் என்ன இல்லை
இப்போ இந்த வருஷத்தின் கடைசி என்றால் ஆஃபர் அண்டு அந்த மாதிரி இல்லை என்ன?
இல்லை இல்லை.
இது ஒவ்வொரு வருஷமும் போடுறீங்களா?
இது வந்துட்டு ஒரு வருஷம் போடுறது.
ஒவ்வொரு வருஷமும் போடுறது. இப்போ இந்த உடுப்பு என்ன மாதிரி போகுது?
இது வந்துட்டு 2000 ரூபா போகுது.
2000 ரூபா போகுது என்ன?
ஓ ஓ குறைச்சி கொடுக்குறேன், குறைச்சி கொடுக்குறேன்.
குறைச்சி கொடுப்பீங்களா வந்தா? குறைச்சி கொடுப்பீங்களா என்ன? இல்லை பாருங்க, இந்தந்த கலரெல்லாம் இருக்குது. இது என்ன பேர் சொல்கிறதுக்கு?
இது வந்துட்டு டொப் ஐட்டம் தான்.
டொப் ஐட்டம் என்ன? இந்தியாவில் குழந்தைகளுக்கான உடுப்பு இருக்கு போல, சின்னாக்களுக்கான 15 14 வயசு.
ஓ சின்ன, ஓ 15 வயசு, 14 வயசு, 8 வயசு, ஒரு ஒரு வயசுகளுக்கு மாதிரி உடுப்பு இருக்குது.
ஆ ஆ
உள்ளுக்கு ஃபுல்லாக கிடக்குது.
இஞ்சாலயம் வந்து பார்த்தால் தெரியும் பாருங்க, இங்கால் பக்கம் உடுப்புகள்லாம் இருக்குது, அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இது சின்னாக்களுக்கான.
ஓ மற்ற வந்துட்டு சின்னாக்களோட கலுசான்கள் வந்துட்டு இருக்குது.
இது என்ன விலை போகுது?
இது வந்துட்டு 1000 ரூபா போகுது.
1000 ரூபா. இது டெனிங் என்ன?
ஓ
டெனிங் மாதிரி தான் என்ன கிட்டத்தட்ட? டெனிங் இல்லை, டெனிங் மாதிரி, டெனிங் மாதிரி.
ஓ டெனிங் மாதிரி தான்.
இதில் நல்ல நல்ல கலர்களும் இருக்குது சின்னாக்களுக்கு.
ஓ
இஞ்சால பார்த்தா தெரியும். அப்படியே இந்த இடங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன உடுப்புகள் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க இஞ்சால. இது என்ன ப்ரைஸ்?
இது வந்துட்டு 1500 ரூபா.
1500 ரூபா. இது பார்த்து
1500 ரூபா, 1300 ரூபா, ரெண்டு சைஸ் வந்துட்டு இருக்குது.
ஆ ஆ
வேறு வேறு வருகைகள் வந்துட்டு இருக்குது. மற்ற வந்து ஸ்கர்ட் ஐட்டங்கள் இருக்குது வந்துட்டு 650 ரூபா. இதில் வந்துட்டு விலை கூட தான் வந்துட்டு குறைச்சி தான் கொடுக்கும்.
ஆ குறைச்சி கொடுக்குறீங்க.
ஓ ஓ 650 ரூபா.
எவ்வளோ? 650? 650.
ஓ
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்கர்ட்டுகள் 650ஆம்.
650. மற்ற 1000 ரூபா இருக்குது வந்துட்டு 500 ரூபா இருக்குது.
ஸ்கர்ட் தானா?
ஓ ஸ்கர்ட் ஸ்கர்ட்.
இந்த மாதிரி ஸ்கர்ட் அதான் 1000 ரூபாயா? அது 1000 ரூபாய்.
ஓ 1000 ரூபா.
என்ன குறைச்சி கொடுப்பீங்க தானே வந்து?
ஓ 1000 குறைச்சி கொடுக்கும்.
இப்போ 4 நாளைக்கெல்லாம் நல்ல சனம் பெறுவேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு அதான் கேட்குறேன் நான்.
மற்ற வந்துட்டு லேடிஸ்க்கான டிஷர்ட்டுகள் வந்துட்டு இருக்குது வந்துட்டு 500 ரூபா.
500 ரூபா.
ஓ
500 ரூபா. இது என்ன மீடியம் எல்லா சைஸ்லையும் இருக்கா?
இல்லை இல்லை, இது வந்துட்டு ஒரு சைஸ் தான்.
ஒரு சைஸ் தானே என்ன?
ஓ இந்த ஆடுக்கு.
இது மீடியமா?
ஓ மீடியம் சைஸ்.
மீடியம் என்ன? மீடியம் அந்த மாதிரி தான்.
மற்ற வந்து சின்ன ஷர்ட்டுகள் வந்துட்டு, மற்ற வந்துட்டு பாய்ட டிஷர்ட்டுகள் வந்துட்டு இருக்குது.
பாய்ஸுக்கு என்ன ஒரு கணக்கான பாய்ஸுக்கு தான் இருக்குது.
ஓ பாய்ஸுக்கான ஆயா பெரிய டிஷர்ட் இருக்குது.
ஆக பெரிய டிசைடுகளும் இல்லை என்ன?
அந்த இருக்குது
இது லார்ஜ்.
லார்ஜ்.
ஆக பெருசாக லார்ஜ் தான் இருக்குன்னு நினைக்கிறேனோ.
ஓ
டபுள் எக்ஸ்எல்லும் இருக்குதோ? டபுள் எக்ஸ்எல்லும் ஜாலி இருக்குது.
டபுள் எக்ஸ்எல்
ஓகேண்ணா, சந்தோஷம் அண்ணா. வேறு என்ன வித்தியாசமாக இருக்குது உடுப்புகளை தவிர?
வித்தியாசம்னு சொன்னால் கேர்ளுக்கான வந்துட்டு ஃபுல் கவுனுகள் வந்துட்டு இருக்குது.
கவுனுகள் மற்ற ஸ்கர்ட்டுகள் அப்படி இருக்குது என்ன? அங்கே உள்ளுக்க போயினா பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ அப்படி தான் இருக்குது.
சரி, நாங்கள் அப்படியே அங்கால அடுத்த கடைக்கு போவோம் வாங்க. அப்படியே எங்கால வந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொடியங்களுக்கான பேக்கி டிஷர்ட் இருக்குது. இல்லை இந்த டிஷர்ட் எல்லாம் என்ன ப்ரைஸ் போகுதுன்னு சொல்லி தான் அண்ணாட்ட கேட்க போகிறோம். அண்ணா அப்படி அந்த ப்ரைஸ் எல்லாம் சொல்லுவீங்க என்ன மாதிரி? இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்து 1800 விற்கிறது. 1500 மாதிரி கொடுக்கல உங்களுக்கு.
1500 ரூபா மாதிரி கொடுப்பீங்க. நல்ல துணியும் குவாலிட்டி மாதிரி தான் கிடக்குது. இது நல்லா இருக்கு என்ன?
அது காட்டன்
மற்ற வேர்க்காது என்ன பெருசா என்னது?
இல்லை, காட்டன் மிக்ஸ் பண்ணி அடிச்சிக்கிறாங்க, நல்லா இருக்குது, இருக்காது.
நல்ல இது என்ன?
நல்ல மெட்டீரியல். அதை விட இது ஸ்ரீலங்கா, அதாவது எங்களோட உற்பத்தி என்ன, ஸ்ரீலங்காவில் அடிக்கிறது.
ஸ்ரீலங்காவில் அடிக்கிறது.
இதே மாதிரி வேறு என்ன இருக்குது?
இன்னொன்று இது அது வந்து பொப்கார்ன்டு, அதுவும் வந்து பொலிஸ்டர் மிக்ஸில் அடிச்சிக்கிறாங்க.
ஆ ஆ அப்போ ரெண்டு மாடல் டிஷர்ட் தான் வச்சுக்கிறீங்க இப்போதைக்கு.
அதுவும் வந்து 1500 விற்கும். ரெண்டு மாடல் தான் இது.
அதில் கலர் இருக்குது என்ன கூட?
கலர்ஸ் 15 கலர் இது.
15 கலருக்கிட்ட இருக்குது. நான் இப்போ வேற கலர் வாங்கி கொண்டு போகிறேன். போகிறோங்க, இப்போ பார்த்துட்டு வரேன். அந்த இதையும் இல்லை பார்த்தோன்னு சொன்னால் இங்கே வாங்குவேன். மற்ற இந்த நோமல் என்ன? ஆனால் இப்போ கூடுதலாக பேக்கி தான் கூட விரும்பி வாங்கினேன். இதை விட பேக்கி கூட வாங்குறது கூட என்ன?
அது வந்து ஓவர்
ஆ இறுக்கியும் நிற்குமே என்ன, ஃபிட்டாக நிற்குமே என்ன? கேஷுவலாண்டா கொஞ்சம் ஃபிட்டாக நிற்குமே என்ன? ஆ நல்ல துணி உண்டு என்ன, அவ்வளாண்டு என்ன வெக்கைக்கும் தாங்கும் குளிருக்கும் தாங்கக்கூடிய மாதிரி துணி உண்டு. இங்கே அதில் பார்த்தா தெரியும் பாருங்க, துணி அதில் தொட்டு கிட்ட பாருங்க கொண்டு வந்து. இங்கே இந்த மாதிரி துணியெல்லாம் இப்போ கூடுதலாக பாவிக்கணும். இங்கே எண்டையும் அதே கிட்டத்தட்ட மெட்டீரியல்லாம் பாருங்க கொஞ்சம். ஓகே, அப்படி நாங்கள் அடுத்த கடைக்கு போவோம். சரியா? அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக ஷோர்ட்ஸ் மட்டும் விற்று கொண்டு இருக்கோம். இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் என்னென்ன விலைகள்?
எல்லாம் 500 ரூபா அண்ணா.
500 ரூபா என்ன? இது எடுத்தாலும் 500 ரூபாயா?
எல்லாம் 500 ரூபா. ஓ, எல்லாம் 500 ரூபா அண்ணா.
இதுக்கு 500 ரூபா, இது எல்லாமே 500 ரூபா என்ன?
எல்லாம் 500 ரூபா.
இது இந்த கூடுதலாக அந்த வீடுகளுக்கு போடுவாங்க என்ன, மற்றது விளையாட்டு மைதானங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஷோர்ட்ஸ்.
ஓ, எல்லாம் போடலாமா அண்ணா? இது
இப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் குருநாகல் அண்ணா.
குருநாகல். குருநா எல்லா இடங்களும் சுற்றி பார்த்து தான் நான் வந்திருக்கிறேன். ஓகே, சந்தோஷம் என்ன. இதில் அந்த ஷோர்ட்ஸுகளை பாருங்க, எல்லாம் இருக்குது.
சந்தோஷம் அண்ணா.
நல்ல நல்ல ஷோர்ட்ஸுகள் இருக்குது. இந்த
கலரில் காட்டு, என்ன கலர்? கலரை காட்டுடா.
ஆ அவர் தான், அவர் தான்.
அண்ணா இப்போ ஃபுல்லாக முடிஞ்சுண்ணா. டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்டும் போய்த்தீங்க.
ஓ 25 மாவட்டம் போயிட்டு வந்தாச்சு.
மாத்தளை கோயிலுக்கு வந்தீங்க நடந்து.
ஓ மாத்தளைக்கு.
மெசேஜ் பண்ண கால் பண்ண சொன்னீங்க, பண்ணல.
ஆ கணக்கு மெசேஜ் வரதால அந்த டைம் பார்க்கலாம் வீரன் நான் நடந்து கொண்டு. அதெல்லாம் சில நேரம் இந்த பொழுதுபோக்கு இல்லாட்டி அதுக்கு போய் ரிப்ளை பண்ணி கொண்டிருப்பேன். சரியா, நாங்கள் அப்படி பக்கம் போயிட்டு வரேன். என்ன வரேன்.
சரி அண்ணா.
எத்தனை நாளைக்கு கடை இருக்குமிங்க?
1ஆம் தேதி தான் நான்
ஆ முதலாம் தேதி மட்டும் இருக்குமே என்ன இந்த இடம்?
அண்ணா வாங்க, வந்து எடுத்துட்டு போங்க அண்ணா. சோட் சரியா?
நான் வேறு இதில் வீடியோ எடுத்துகிட்டு அப்படி வரேன். சரியா?
கட்டாயம் வாங்க அண்ணா.
அவளோட பேசிட்டு போ.
ஆ அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லெக் ஜீன்ஸ் இருக்குது இந்த கடையில். அப்படி பக்கத்துலேயே இருக்குது இந்த ஷோர்ட்ஸ் கடைக்கு பக்கத்துலேயே இந்த லெக் ஜீன்ஸ் கடையும் இருக்குது. அப்படியே நாங்கள் ஒவ்வொரு கடையால் காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. இல்லை கணக்கு கடைகள் இருக்குது வேறங்க. கூடுதலாக உடுப்பு கடைகள்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வேறங்க டிஷர்ட் எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு பண்ணையும் போய் பார்ப்போம். என்ன பண்ண கடற்கரை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கடற்கரையும் போய் பார்ப்போம். இதில் அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் இங்கே வேறங்க உடுப்புகள் என்னென்ன உடுப்புகள்னு சொல்லி இதில் வேறங்கோ. இதில் அந்த துணிகள் எல்லாம் இருக்குது, விதம் விதமான துணிகள் எல்லாம் இருக்குது. இங்கே கொஞ்சம் பிஸியான கடைகளெல்லாம் போய் கதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாப்போம். ஆ ஏன் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாப்போம். இந்த வியாபாரத்தை குழப்புற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 பிளேட் 500 ரூபாயா, 3 பீஸ் 500 ரூபா. இதில் ஒவ்வொரு அந்த பிளேட்டுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 500 ரூபா அந்த மாதிரி விற்று கொண்டிருக்கணும். ஒவ்வொரு அந்த சைஸ்களை பொறுத்து அங்கேயும் சில சில இதுகள் இருக்குது, பானைகள் சட்டிகள் எல்லாம் இருக்குது. அப்படி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய பெரிய தண்ணி போத்தல்கள் எல்லாம் இருக்குது வேறங்க. அதெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மலிவாக தான் இருக்குது. ஆக கூட விலைன்னு சொல்லிடாது, ஓரளவுக்கு மலிவாக தான் இருக்குது. இதில் பாருங்க அந்த ஸ்டாண்டுகள் பாக்ஸுகள் எல்லாமே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இந்த மாதிரி கணக்க பொருட்கள் எல்லாமே இங்கே முதலாம் தேதி மட்டும் இருக்குமாம். வந்து நீங்கள் ஆறுதலாயும் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் சனி ஞாயிறு வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நல்ல சனக்கூட்டமாக இருக்கும். பின்னர் டைம்லாம் கூடுதலான சனம் வரக்கூடியதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ 5 மணி தாண்டின அப்புறம் கொஞ்சம் ஜனங்கள் வர்ற மாதிரி இருக்குன்னு கபிலாஸ், அப்படித்தானே?
ஓ, பின்னேற டைமில் இன்னும் கூட வேறு இருக்கும்.
5 மணி தான். அப்படி நாங்கள் பண்ண பக்கம் போகிறோம். பண்ண பக்கம் பைக்கில் போனாலே பொண்ணுங்கள் எல்லாம் நிற்கிது தன்னாலே அப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, அதை உங்களை பாடி காட்டுறேன்.
நிற்கட்டும்.
அப்படி எங்கால நான் கொண்டு காட்டுறேன் பாருங்க. இங்கால அந்த விளையாட்டு சாமான்கள் எல்லாம் இருக்கு. விளையாட்டு சாமான்னா அந்த குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கால காணக்கூடிய மாதிரி இருக்கு. வேறங்க எல்லாமே குழந்தைகள் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் அண்ணா. வணக்கம், எப்படி சுகம்? அப்படி பக்கத்தில் வச்சு கதைங்க. அப்போ என்னென்ன இங்கே இருக்குது?
நல்லா சார்.
என்னென்ன வெட்டிச்சு சாரம் அந்த மாதிரியா?
பெட்ஷீட், சாரம், டவல், கர்ட் மெட்டீரியல், நெட் வளையல் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ எல்லாம் இருக்குது. எல்லாம் மலிவு விற்பனையா இல்லாட்டி நார்மல்
இல்லை இல்லை, எல்லாம் மலிவு விற்பனை.
மலிவு விற்பனை? இப்போ இதெல்லாம் என்ன விலை போகுது இதெல்லாம்?
இது எல்லாம் 750 ரூபா ட்ரிபிள் பெட்.
ட்ரிபிள் பெட் 750 ரூபா.
ஓ ஓ மற்ற 500 ரூபா.
அதாவது டபுள் பெட் இருக்கக்கூடியதுக்கு போடுறது. இப்போ இது சாரம் 500 ரூபா. என்ன 500 ரூபாயாம் இது.
ஓ,
மற்ற இது 600 ரூபா.
இது வந்து இது 600 ரூபா.
இது என்ன 600 ரூபா.
ஓ,
இது என்ன மாதிரி இதுக்குள்ள வர்றது?
இது வந்து பெட்ஷீட் தான்.
இந்த மாதிரி தானே?
இதை விட நல்லது. இது வந்து 1500 ரூபா.
1500 ரூபா. இது கொஞ்சம் சைஸாக இருக்குமே என்ன?
சைஸு குளிர்காலத்துக்கு பாவிக்கக்கூடியதாக.
இது கூடுதலாக அந்த குளிர்காலத்துக்கு பாவிக்கிறதுக்கு நல்லா இருக்குமே என்ன? அப்படியே எங்கால பாருங்க, எங்கால அந்த துணி
இந்த இது இந்த நூல் பெட்ஷீட் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ நூல் பெரிச்செல்லாம் இருக்குதோ?
ஓ, இது 500 ரூபாலேருந்து இருக்குது.
இது கூடுதலாக அந்த
500 ரூபா, 1500 ரூபா அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இது வந்து அந்த 90 இன்ச்சு உயரம், 3 மீட்டர், 1000 ரூபா.
1000 ரூபா. அது என்ன பெட்டிச்சு தானே என்ன?
இல்லை இல்லை, கர்டன் மெட்டீரியல். அந்த பெட்டுக்கு விரிக்க துணியும் வெட்டி தைக்கலாம்.
ஆ ஆ இதுக்கும் பாவிக்கலாம் என்ன? இப்போ மேசைக்கும் பிரிக்கலாம் என்ன?
ஓ, விரிக்கலாம். ஓ
நல்ல கலர்கள் தானே. அப்போ எங்கால இதுக்கும் பெட்டிச்சு என்ன?
ஓ, பெட்ஷீட்டு இதெல்லாம் துவா வந்து 500 ரூபாலேருந்து இருக்குது.
அப்போ துவாய் என்ன விலை போகுது?
1300 ரூபா வரங்காட்டும் 500 ரூபாலேருந்து.
500 ரூபாயிலேருந்து 1300 ரூபா மட்டும் இருக்குது.
ஓ, பாட்டம் நம்ம வந்து 1300 ரூபா.
அப்படியே அந்த நுழம்பு விலை
300 ரூபா.
1300 ரூபா. ஓகே, சந்தோஷம், நன்றி.
ஆ,
சாரியா?
இந்த சாரி எல்லாம் 1000.
என்ன மாதிரி மெட்டீரியல் இதெல்லாம்? என்ன ஹொட்டன் இல்லை சாரியும் இருக்குது பாருங்க.
இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல். காட்டன்.
1000 ரூபா என்ன இது?
ஓ, இது 1000 ரூபா.
1000 ரூபா சாரி பாருங்க இது எல்லாமே. அபிலாஷ் இங்கே வேணும் ஒரு கதை.
ஓ, வணக்கம்.
என்ன கதைன்னு சொன்னால் அந்த முந்தைய மாதிரி அந்த சகஜமாக போய் கதைக்கெல்லாம் இருக்கு.
உங்களுக்கு வெக்கம் வந்துட்டு போல.
கனகாலம் டச்சில் இல்லாமல் போயிடு. என்ன கனகாலம் தொடர்பு இல்லாமல் போயிடுது.
வெக்கம் வந்து
ஏன்னா வீட்டுலையும் தண்டவாளையும் காய்ச்சி காய்ச்சி போய் கனகாலம் இந்த மாதிரி தொடர்பு இல்லாமல் போயிடு. யாராவது வீடியோ கேட்கல பேசி போடணுமோன்ற ஒரு பயம் உண்டு.
பேசி போடுவேன்.
அப்படியே அந்த இதில் போய் கொண்டு இருக்குது. என்றாலும் பிரச்சனையில் கேட்டு கேட்டு காணொலி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்,
அப்படி எங்கால பாருங்க கடைகள் எங்கால மக்களும் வந்து வந்து போய் கொண்டு இருக்கணும். இஞ்சா இப்போ நீங்கள் ஒன்றும் எடுக்கலையோ? நீங்கள் கொஞ்சம் காத்திரி சைட்டில் எடுக்கலாம்.
நான் எடுக்கல.
இங்கே வடிவம் காத்திரி போடு. இந்த காத்திரி ஸ்டைல் ஆகிடும். 2024ஆம் ஆண்டு ஸ்டைல் என்னது?
25.
25ஆம் ஆண்டு ஸ்டைல் இப்போ நீங்கள்.
முதல் ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ அங்கால என்ன இருக்குது? அங்கால உடுப்புகள்.
அங்கே.
இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புகள்லாம் விற்று கொண்டிருக்கும். இதில் என்னென்ன உடுப்புகள் இருக்குது?
பொட்டம், ஷோர்ட், டெனிம், அப்படி கவுன் ஐட்டங்கள் நிறைய டொப் ஐட்டமும் இருக்குது.
ஆ என்ன எல்லாமே மலிவு பண்ணி நார்மல் விலை தானே?
ஓ, மலிவான விலை தான், மலிவு தான்.
கொஞ்சம் மலிவு தானே என்ன? இப்போ வந்தால் டிஸ்கவுண்ட்டில் கொடுப்பீங்க. இப்போ முதலாம் தேதி மட்டும்தானே இருக்குது என்னங்க?
ஓ, டிஸ்கவுண்ட். ஓ, முதலாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கும்.
முதலாம் தேதி மட்டும் இந்த பேமெண்ட் இருக்கும் என்ன?
ஓ,
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ உடுப்பும் இருக்குது. நார்மலாக இது என்ன விலை போகுது? இது
இதெல்லாம் 650 விற்கிற, 550 கொடுக்குறேன் லாஸ்ட்.
550.
550.
550. இந்த சட்டை மேலே இருக்கிற சட்டை
இதுக்கெல்லாம் 2000.
2000 ரூபா.
ஓ,
அது இங்கே கீழே இருக்கிறது
கீழே இதெல்லாம் 600 ரூவா, 550 ரூபாய்க்கு மாதிரி கொடுக்குறோம்.
ஆ இப்போ குறைச்சி கொடுப்பீங்க என்ன? மற்ற குழந்தைகளுக்கான உடுப்பும் இருக்குது, மற்ற ஷோர்ட்ஸுகளும் இருக்குது.
ஓ, குறைச்சி. ஓ,
ஷோர்ட்ஸ் வகைகளும் இங்கே பாருங்க, இதில் பார்த்தா தெரியும். மற்றது சின்னாக்களுக்கான சட்டை, அதாவது குழந்தை பிள்ளைக்கான சட்டை. அந்த பேபி என்ன சட்டை? பேபி சட்டையா?
இது வந்து வெட்டிங் கவுன். வெட்டிங் கவுன்னா கல்யாணம், அந்த திருமண குழந்தைகளுக்கு போடுறது.
குழந்தைகளை போடுவாங்க என்ன? இப்போ பர்த்டேகளுக்கும் இந்த மாதிரி உடுப்பெல்லாம் போடுவாங்க.
ஓ,
இதில் அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி போயிட்டு வரேன், சந்தோஷம் என்ன?
சரி சரி.
ஓகே, நன்றி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக் ஐட்டங்கள் இருக்குது. இது பிள்ளைகள், அதாவது பள்ளிக்க பிள்ளைகளுக்கு, அதாவது வருஷ கடைசியில் வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்தாலும் நீங்கள் பார்த்து வாங்கலாம். என்னென்ன பேக்கில் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குண்ணா?
அண்ணா, இது வந்து எல்லாம் ஸ்கூல் பேக் ஐட்டம் தான் இருக்குது.
ஆ
அது வந்து ஆர்மி பேக். அது வந்து கடையில் வந்து 4000 ரூபா போகிறது, நான் 2000 ரூபா கொடுக்குறோம்.
அதாவது இப்போ இந்த ஹெக்கிங் அதுகளுக்கு போகிறதுக்கு ஓகே இருக்குமே அந்த பேக்?
ஓ, அது 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ அந்த மாதிரி பேக் 2000 ரூபா.
ஓ,
2000 ரூபா பரவாயில்லை. ஓகே, 2000 ரூபாய்க்கு ஓகே தான் இருக்குது. துணியும் நல்ல துணி. இதில் பார்த்தா தெரியும்.
நல்லா சாமான் போடலாம்.
ஆ
இது கிலோ வந்து 250 ரூபா.
250 ரூபா.
ஓ,
இந்த தலாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று 250 ரூபாயாம். செருப்பு 250 ரூபா செருப்பு.
செருப்பும் 250 ரூபா. ஓ, அடுத்தது இது வந்து ஒவ்வொரு ப்ரைஸ்க்கு இது 950 ரூபா, இது 1400.
ஆ
நான் இன்னும் குறைச்சி தான் கொடுப்போம்.
இதுவும் நல்ல பேக் உண்டு என்ன?
ஓ, இது அந்த ஸ்போர்ட் இதுக்கெல்லாம் நல்ல பேக்.
ஸ்போர்ட்ஸுக்கு நல்ல என்ன?
ஓ, இதெல்லாம் வந்து 1300, 1400.
இது 4 லிட்டர் பேக் என்ன?
ஓ, இது 4 லிட்டர் பேக்.
ம்
அதே போல் டிஷர்ட் இருக்குது. இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல் 700 ரூபா போகிறது 450 ரூபா, 400 ரூபா கொடுக்கலும்.
ஆ 400 ரூபாய்க்கு.
ஓ, அது வந்து 3500 ரூபா.
3 500, அதாவது கால்
ஓ ஓ, கால் மீதி. ஓ, இது வந்து 3 மீட்டர் 1000 ரூபா.
கால் துடைக்கிறது. 3 மீட்டர் 1000 ரூபா.
ஓ ஓ, நான் இதை எட்டாம் மணி குறைச்சி தான் கொடுப்போம் அடித்த ப்ரைஸ் கிட்ட.
ஆ அடித்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி சரியாக 31ஆம் தேதி 3ஆம் தேதி மட்டும் நிற்பீங்களா என்ன?
ஓ ஓ, 31ஆம் தேதி அடிப்போம்.
ம்
நாங்கள் ஒவ்வொரு ஏரியா மாத்தலை, காட்டு அஸ்டிக்கிலேயே, அண்டாபுரம், அப்படி ஒவ்வொரு ஏரியாலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஒவ்வொரு இடத்துலேருந்து வந்துருக்கிறீங்களா என்ன?
ஓ,
இல்லை பாருங்க.
மக்கள் வராங்க ஒவ்வொருத்தர் வந்து.
ஆ இப்போ நீ சனியா இன்றைக்கு கொஞ்சம் குறையாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓ ஓ ஓ, வரோம் அண்ணா.
ஆனால் நாலு நாள் இன்றைக்கு நல்ல மக்கள் வரக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, சைனாருண்ணா.
சனி ஞாயிறு தானே?
ஓ, நல்லா மக்கள் யாழ்ப்பாணம் பார்க்குற சந்தோஷம்.
நல்ல மக்களா?
ஓ, நான் மாத்தலை, இவன் காட்டுக்காஸ்டிக்கிலேயே அண்டாபுரம்.
நீங்கள் எந்த இடம் வந்து நீங்கள்? ஆ ஆ
ஓ, நல்லா இதோட நடந்து கொள்கிறாங்க, சந்தோஷம்.
ஆ சந்தோஷம், நன்றியா.
ஓ, நல்லா உங்களை சந்தித்தேன், சந்தோஷம்.
ஆ நானும் மாத்தளை வந்திருக்கேன். மாத்தளையும் இல்லை சூப்பர்.
அப்படியா?
ஓ எனக்கு ஒரு மௌலவி என்ன தெரியும்.
Okay, thanks sir.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டிஷர்ட் வாங்குகிறோம். இந்த 2 டிஷர்ட்டும் வாங்குகிறோம்.
சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு அப்படியே ரெண்டு டிஷர்ட்டும் வாங்கி கொண்டு போகிறோம். மற்றது அங்கால இவங்க பண்ணையை போய் பார்ப்போம். என்ன பண்ணை கடற்கரை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியும் அப்படியே பார்த்துட்டு இங்கே வேறங்க நிற்குது. என்ன நிற்குது சொல்லுங்க பார்ப்போம். என்ன நிற்குது, என்ன நிற்குது சொல்கிறா?
கொண்டா இது கொனட்
கொண்டாவோ கொனட். ஒன்று சொல்ல வேணும், என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த மாசத்துல கூடுதலான ஆக்சிடென்ட்டுகள் நடக்குது, விபத்துகள் நடக்குது. எல்லாரும் கவனமாக வாகனத்தை ஓட்டுங்கோ. என்னென்னு சொன்னால் கணக்க வீதி விபத்துக்கள், மற்றது இந்த ஃப்ளைட்டில் இருந்து விழுந்தது, ஏகப்பட்ட விபத்துகள், அதாவது உயிரிழப்புகள் கணக்கு ஏற்படுது. அதாவது 20 வருஷம் கழிச்சு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுனாமிக்கு 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு உயிரிழப்புகள் கணக்கு ஏற்பட்டது. இந்த வருஷம் சரியாக 20 வருஷம் கழிச்சு மார்கழி மாதம் கூடுதலான உயிரிழப்புகள் நடக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாரும் கவனமாக இருந்து கொள்ளுங்கோ என்றது எனக்கு. அதான் இந்த வாகனங்கள் ஓடுறார்கள் எல்லாம் கவனமாக ஓடிக்கொள்ள வேணும். நான் எல்லாம் என்ன விதத்தில் வந்து நான் சொல்கிறேன், 35 40 40 தான்.
40 தான்.
என்ன ஸ்பீட்டுக்கும் போகிற இல்லை, அந்த முடிவு செய்துட்டேன். வேகம் அதாவது உடல் நலத்துக்கு கேடு, வேகம் உயிரை கொண்டு போகிற சாமான். நீங்கள் வேகமாக ஓடி போடுவீங்க, வந்து யோசிச்சு கொண்டிருக்கணும். என்ன
ம்
என்னடா என்னோ நல்லா ஓ போடுவேன்.
ஆ
என்ன பண்ண பீச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கார்னிவல் போய் கொண்டு இருக்குது. இப்போ வருட கடைசி தானே. பண்ண பார்க்கு இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னுக்கு போகிற முன் பாதையில் நல்ல லைட் எல்லாம் போட்டு நல்லா அலங்கரித்து வச்சிருக்கணும். நல்ல இருள இருள நல்ல கலர் கலரில் லைட் எரியும் போல். அப்படி என்னும் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன்னு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இந்த பாருங்க. இதில் குழந்தைகள் எல்லாம் நின்று விளையாடி கொண்டிருக்கணும். இந்த இதில் வேறங்க சின்ன ஆக்கள் எல்லாம் நல்ல சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கணும். எங்களுக்கும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது விளையாடுறதுக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷ கடைசிலையும் இந்த மாதிரி நடக்கும். கூடுதலாக எடுக்க மாட்டாங்க. கனகாலத்துக்கு இப்படியே இருக்கும் என்னடாப்பா, கனகாலத்துக்கு எடுக்காமல் இப்படியே இருக்கிறது. ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த வருஷ கடைசின்றதால எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டாங்க. அந்த சுற்றுற வண்டியெல்லாம் இருக்குது வேறங்கோ, அதில் கிட்ட கொண்டு காட்டணும் உங்களுக்கு.
ஆமாம்.
சனி ஞாயிறு வந்து விளையாடுங்கோ. இஞ்சால பண்ண பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கோ, வெளி மாவட்டங்கள்லேருந்து வரலாம் இங்கால. ஏன்னா நல்ல ஆட்கள் வரக்கூடிய இருக்கும். அதுக்கும் பின்னேற நேரங்கள்லாம் கூடுதலாக. இங்கே வா, இல்லை ரெயினோட போறியா வா. இதில் வேறங்க ரெயின் ஓடி கொண்டிருக்கணும். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதில் பாருங்க குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ரெயின் ஓடி கொண்டு இருக்கணும். அதில் முன்னுக்கு இருக்கிற ஆளுக்கு தான் ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சின்ன வயசுல முந்தி, அதாவது இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பாக்கு கொண்டு போயிருக்கேன். நான் பாக்கு போய்க்கல அந்த அதை சுத்தேக்கில் நானே ரெயின் ஓடுற பிளானில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு தான் தெரியும், அதாவது தண்டவாளில் போய் கொண்டிருக்கேன். நெஞ்சு வேறங்கோ இல்லை வேறங்க. அந்த நேரத்தை நான் திருப்புது அங்கே அங்கே பார்த்துனீங்களா? அப்படி ஒவ்வொரு இடங்களையும் கொண்டு ரெண்டே நல்ல சனக்கூட்டமாக இருக்குது. நாலு நாலு இன்னும் சனக்கூட்டத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன அபிலாஷ், நீங்களும் உங்களோட லவ்வரை கூட்டி கொண்டு வாங்க. அப்படி லவர் இருக்கணவா?
ஏ
லவ்வர்ஸ் ஜோடியில் பிடிச்சி கொடுக்க போறிய வீட்டுக்கு?
முழு பேரும் பொம்பளை பிள்ளைகளை
அப்படி செய்யக்கூடாது, எல்லாம் சரியில்லை. அவையில் நீ பேருந்து எதிர்காலத்தில் ஒன்று லவ்வரோட இங்கே பண்ணைக்கு வரைக்கில்ல, அப்படி வரைக்கில்ல பேருந்து உனக்கு பிரச்சனையாக போடும்.
அதாச்சும் வர
அப்படியெல்லாம் வேற உன்னை வீடியோ எடுத்து போட்டால் என்ன செய்வேன் நீ?
இல்லை அப்படி ஒன்றும் பெறாத நம்பிக்கை இல்லை. முழு பேரையும் எடுத்து வீடுகளில் பிடிச்சி கொடுக்கும்.
முழு பேரை மட்டும் வீடுகளில் பிடிச்சி கொடுக்க போகிறோம். எல்லாரும் கவனமாக இருக்கும். இந்த லைட் எல்லாம் போட்டு இருக்கணும் இந்த மரங்களுக்கு. வேறங்க கொஞ்சம் நீங்கள் இதில் போய் விளையாட. இங்கே பாருங்க, இதில் சின்னாக்கள் எல்லாம் வேறு விளையாடி கொண்டிருக்கணும். நல்லா இருக்கும். இந்த ஓகே சரி, நாங்கள் அப்படியே பண்ணையம் பார்த்தாச்சு, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மாக்கோட ரிவ்யூ எடுத்துக்கலாம், அதாவது காய்ச்சி காய்ச்சி வீடியோ எடுக்கலாம் தான். பெருசாண்டு காய்ச்சி காய்ச்சி எடுக்கல, அப்படியே தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறோம். ஏன்டா அந்த டயட் இருக்கிறதால ஒன்றும் வேண்டியும் சாப்பிடலாம் கிடக்குதுங்கோ. என்ன கால கொடுமை, இப்படித்தான் கஷ்டப்பட்டு உடம்பு எடுக்கிறது, சேர்ந்து ஏற்றுறது, திண்டு திண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு ஏற்றுறது, சேர்ந்து திருப்பி எடுக்கிறது. இனி ஒரே அடியாக எடுத்த எடுத்த மாதிரியே வச்சிருப்போம். இனி ஏண்டா மெயின்டைன் பண்ணுறது ஈஸி, மெயின்டைன் பண்ணிக்க சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டே மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் உடம்பு வச்சா கஷ்டம். ஓகே சந்திப்போம் சகோதரங்கள். கபிலா சார் பாய்ன்னு சொல்லு.
ஓ பாய்.
பாய் பாய் பாய். வீட்டை போயிட்டு வரோம் என்ன.